ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 இறை வார்த்தை 10 நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எல்லாரிடமும் இருக்க வேண்டிய ஓர் உயர்ந்த பண்பு, எவ்விடத்திலும் செயல்படுத்த வேண்டிய பண்பு, எக்காலத்திலும் நிலைத்து நிற்கக்கூடிய பண்பு, நாம் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய பண்பு, அதுதான் தாழ்ச்சி என்ற உயரிய பண்பு. இத்தகைய மாபெரும் புண்ணிய பண்பிற்காக எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நம் தாய் அன்னை மரியாள். இதோ ஆண்டவரின் அடிமை என்ற வார்த்தையின் மூலம் தன்னையே கடவுளுக்கு அர்ப்பணமாக்கினார் என்பதை நாம் வாசிக்கின்றோம், நாம் அறிகின்றோம். மீட்பரை இயேசுவை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் நான் தான். கடவுள் என்னை தான் தேர்ந்தெடுத்தார். நான் இல்லை என்றால் இயேசு இல்லை. நான் ஆம் என்று சொல்லாமல் இருந்திருந்தேன் என்றால் கடவுள் தம் திட்டத்தை செயல்படுத்தி இருக்க மாட்டார். நான் தான் பெரியவள் என்று அன்னை மரியாள் ஒருபோதும் சொல்லியதில்லை. மாறாக இறை திட்டத்திற்கு தன்னை தானே அர்ப்பணமாக்கி கொண்டவர், தன்னை தானே தாழ்த்தி கொண்டவராக இருக்கின்றார் நம் தாய் அன்னை மரியாள். இருமாப்பு ஒருவரை இடறிவிழ செய்யும், தாழ்ச்சி ஒருவரை உயர்த்தும். நீதிமொழிகள் அதிகாரம் 29 இறைவார்த்தை 23 நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவார்த்தை 53 நாம் வாசிக்கின்றோம். தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துகின்றார். அதனால்தான் கடவுள் அன்னை மரியாளை உயர்த்திருக்கின்றார். எப்படி? இதோ உம் தாய். நாம் அனைவருக்கும் தாயாக கொடுத்திருக்கின்றார். இன்று நீங்களும் நானும் அவரை தாயாக பாவித்து விழா எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தாழ்ச்சி என்ற அந்த மாபெரும் உயரிய பண்பை தன் வாழ்நாளெல்லாம் கடைபிடித்ததால் தான் அந்த தாழ்ச்சியை நம் வாழ்விலும் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். தாழ்ச்சி உள்ளவர்கள் மற்றவர் மீது, குறிப்பாக ஏழைகள், முதியவர்கள், இயலாதவர்கள், நோயாளிகள் என இவர்கள் அனைவர் மீதும் அக்கறை கொண்டவர்களாக இருப்பர்.
தாழ்ச்சி என்ற புண்ணியத்தில் வாழ்ந்ததனால்தான் கருவுற்ற நிலையிலும் கூட தன் உறவினரான எலிசபெத்தம்மாளுக்கு உதவி செய்ய விரைந்து ஓடுகின்றார். உதவி செய்தார் என்பதையும் நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். தாழ்ச்சி என்ற பண்பை அவர் வாழ்ந்து காட்டியதால், அதை இறுதி வரை கடைபிடித்தனால்தான் அவரால் இப்படிப்பட்ட செயலையும் கூட, தான் துன்பப்படுகின்ற அந்த சூழ்நிலையும் கூட அவரால் செய்ய முடிந்தது. இன்று அன்னை மரியாள் நமக்கு விடுக்கும் அழைப்பு என்ன? என்னை போன்று, என் மகனை போன்று நீங்களும் தாழ்ச்சி உடையவராக வாழுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். நான் தான் இதை செய்தேன், என்னால் தான் இது சிறப்பாக நடந்தது, நான் இல்லை என்றால் எதுவும் இங்கு நடந்திருக்காது, நான் தான் இதை கட்டினேன், என்னால் இன்று ஒன்று சிறப்பாக நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் தான். நான் இல்லை என்றால் இங்கு எதுவுமே நடைபெறாது. நான், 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 நான் தான் என்று இன்றைய சூழ்நிலையிலே தாழ்ச்சி என்ற பண்பு இல்லாமல் போய்விடுகிறது. இந்த தாழ்ச்சி இல்லாத இடத்தில் நற்பண்புகளுக்கு இடமே கிடையாது. ஏனென்றால் நான் என்ற அந்த அகந்தைதான் உயர்ந்தோங்கி இருக்கின்ற பொழுது மற்றவர்கள் எனது கண்களுக்கு தெரிய மாட்டார்கள், மற்றவர்களுடைய கவலைகள் என் கண்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த நான் என்ற அகந்தை, நான் தான், நான் மட்டும்தான், என்னால் மட்டும்தான் என்று வருகின்ற பொழுது மற்றவர்கள் எனக்கு முக்கியமல்ல, அவருடைய கவலைகளை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் ஏன் மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டும், நான் உயர்ந்துதான் போக வேண்டும், தாழ்ச்சி என்ற நிலையே எனக்கு இருக்கக்கூடாது, நான் யாரிடமும் மண்டியிடக்கூடாது, நான் யாருக்காகவும் தாழ்ந்து போகக்கூடாது என்று இந்த தாழ்ச்சி என்ற பண்பு இல்லாமல் இன்று பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அன்னை மரியாள் நமக்கு மாபெரும் முன்மாதிரியாக இருக்கின்றார். கடவுளை இந்த உலகத்திற்கு கொடுத்தவராக இருந்தாலும் கூட அந்த தாழ்ச்சி என்ற உயரிய பண்பை தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தவராக அன்னை மரியாள் விளங்குகிறார். எங்கும் நான் என்ற அகந்தை இருக்கின்றது, எதிலும் நான் என்ற அகந்தை இருக்கின்றது. அன்னை மரியாளை பாருங்கள், நான் இல்லை கடவுள்தான் என்று தன்னை முன்னிலைப்படுத்தாமல் கடவுளை முன்னிலைப்படுத்தியவராக இருக்கின்றார். நாமும் இத்தகைய வாழ்வை வாழத்தான் இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்து தம்மை தாழ்த்தி, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னையே தாழ்த்தி கொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். கடவுளே தன்னையே தாழ்த்தி கொண்டார் என்று சொன்னால் நாமும் அந்த தாழ்ச்சி என்ற பண்பை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும்.
தாழ்ச்சி யாரெல்லாம் இந்த உயரிய பண்பை கடைபிடிக்கின்றார்களோ அவருடைய வாழ்வு நலமானதாகவும் வளமானதாகவும் இருக்கும். என்றால் கடவுள் சொல்கிறார், யாரெல்லாம் தம்மை தாமே தாழ்த்துகிறார்களோ அவர்கள் தாழ்ந்து போவதே இல்லை, மாறாக உயருகின்றார்கள். எனவே அந்த உயர்ந்த நிலைக்குத்தான் நாம் செல்ல வேண்டும். அந்த உயர்ந்த நிலை எப்படி எனக்கு கிடைக்கும்? நான் என்னை முன்னிலைப்படுத்தாமல் மற்றவர்களை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது, நான் தான் இதை செய்தேன் என்று சொல்லாமல் நாங்கள் இதை செய்தோம் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கு நான் என்ற அகந்தை ஒழிகின்றது, அழிகின்றது. நாம் என்ற அந்த பண்பானது உயர்கின்றது. அன்னை மரியாளும் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். எனவே இந்த நாளில் நாம் சிந்திப்போம், தாழ்ச்சி என்ற பண்பை நான் வாழ்நாளில் கடைபிடிக்கின்றேனா? இந்த தாழ்ச்சி என்ற பண்பை நான் கடைபிடிக்கின்ற பொழுது நான் ஆண்டவர் இயேசுவினுடைய உண்மையான சீடராக இருக்க முடியும். யாரெல்லாம் தாழ்ச்சி என்ற பண்பை கடைபிடிக்கவில்லையோ அவர்களெல்லாம் சொல்ல முடியாது நான் ஆண்டவர் இயேசுவின் சீடர் என்று, நான் திருமுழுக்கு வாங்கியிருக்கிறேன் என்று, நான் ஒரு கிறிஸ்தவன் என்று, நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் தாழ்ச்சி தான் எல்லா புண்ணியங்களுக்கும் தலை சிறந்த புண்ணியமாக இருக்கின்றது. தாழ்ச்சி உங்களிடம் இருந்தால் மற்ற எல்லா நற்பண்புகளும் உங்களிடம் வந்துவிடும். எனவே இந்த தாழ்ச்சி என்ற பண்பை நம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க அருள் வேண்டுவோம். இன்று உலகமானது குடும்ப தினத்தை சிறப்பிக்கின்றது. இந்த குடும்பத்திற்கு எடுத்துக்காட்டாக நமக்கு விளங்குகின்ற குடும்பம் நாசரேத்து. இயேசு, மரி, சூசை வாழ்ந்த அந்த நாசரேத்து திரு குடும்பங்களாக வாழ இன்றைய நாளும் அழைக்கப்படுகின்றோம். சூசையப்பரிடம் விளங்கிய அந்த அர்ப்பணிப்பு, எதை விட்டு விலகாமல், எந்த சூழ்நிலையும் தன் மனைவியை ஒதுக்காமல் வெறுக்காமல் கடைசி வரை அவர்களை கடைபிடித்து நடைபிடித்து கூட்டி சென்று எல்லா விதத்திலும் அவர்களோடு இருந்து வழிநடத்தினார் சூசையப்பர். ஒரு சிறந்த தலைவருக்குரிய பண்பு சூசையிடம் இருந்தது. நேர்மையான அந்த தன்மையோடு வாழ்ந்தவர். ஒவ்வொரு குடும்ப தலைவரிடம் சூசையப்பரிடம் விளங்கிய பண்பு இருக்க வேண்டும். அடுத்தது அன்னை மரியாளை பார்க்கின்றோம். கடவுளுக்கு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தவர், பொறுமையாக இருந்தவர், எதையும் ஏற்றுக்கொண்டவர். அந்த பண்பு ஒவ்வொரு குடும்ப தலைவர்களிடம் இருக்க வேண்டும். இயேசு கடவுளாக இருந்தாலும் கூட தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார் என்று விவிலியத்தில் நாம் வாசிக்கின்றோம். அவர் நாசரேத்தில் குடிபுகுந்தார், தன் தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. அப்ப ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பங்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நாளில் கூட ஒவ்வொரு இடமும் அந்த மூன்று பேரிடமும் மிக அருமையான உயர்ந்த பண்புகள் மூன்று பேரிடம் இருந்தன. அதுதான் மிக மிக ஒரு அம்சமான, ஒரு சிறப்பு அம்சமான ஒரு செயல்பாடாக இருக்க பார்க்கின்றோம். மூன்று பேர் வெவ்வேறு கிடையாது. அல்லது நான் தான், நான் இல்லை என்றால் நீ இல்லை, நான் வர்றதுக்கு நீ தான் காரணம் என்று ஒவ்வொருடமும் அந்த போட்டியோ அந்த ஒரு முனைப்பு செயல்பாடுகளோ எதுவுமே இல்லை. மாறாக ஒவ்வொருடமும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய பாடங்கள் இருக்கின்றன. அதனால தான் நாசரேத்தில் வாழ்ந்த அந்த திருக்குடும்பமாக ஒவ்வொரு கத்தோலிக்க குடும்பங்களும் வாழ அழைக்கப்படுகின்றோம். எனவே இந்த நாளிலே தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். அன்பு தாயே, உம்மிடம் விளங்கிய அந்த நற்பண்புகள், முக்கியமாக இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியம் என்னுள் வளர, நான் அதை என் வாழ்நாளெல்லாம் கடைபிடிக்க எனக்கு உமது அருளை தாரும், உம் மகளிடம் பரிந்து பேசும், எங்களை வழி நடத்தும் என்று அன்னை மரியாவிடம் நாம் மன்றாடுவோம். அன்னை மரியாள் நமக்கு என்றும் உறுதுணையாக துணையாக இருக்கின்றார். நமக்காக பரிந்து பேசுபவராக இருக்கின்றார். நம்மை வழி நடத்துபவராக இருக்கின்றார். எனவே அவரிடம் நம்மையே நாம் ஒப்படைப்போம். அவருடைய பரிந்துரையை நாடுவோம். அவரிடம் வேண்டுவோம். அப்படி வேண்டுகின்ற பொழுது அதற்குரிய எல்லா அருள் வளங்களையும் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நமக்கு பெற்று தருபவராக இருக்கின்றார்.